அன்பானவர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். நான் உங்கள் ஜெயலட்சுமி வெங்கடேசன். இன்றைய தகவலில் இன்று பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் என்றார் கண்ணதாசன். அதாவது பணிவு நம்மை உயர பாதையில் ஏற்றிவிடும் ஒரு கருவி. மகாபாரதத்தில் ஒரு காட்சி, துரோணாச்சாரியார் கொல்லப்படுகிறார். அவருடைய மகனான அஸ்வத்தாமன் மிகவும் கோபம் கொண்டு மிக மிக வலிமை வாய்ந்த அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை பாண்டவர்களை நோக்கி வீசுகிறார். அந்த அஸ்திரத்தோட பலம் என்னன்னா, எதிரில் நிற்பவர்கள் ஆயுதத்தோடோ சண்டையிடும் நோக்கத்தோடோ இருந்தால் அனல் மழை பொழிந்து அழித்துவிடும். அவ்வளவு வலிமை வாய்ந்தது அந்த அஸ்திரம். அது வந்து கொண்டிருக்கிறது. பாண்டவர்கள் அதை எப்படி எதிர்ப்பது என்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கிருஷ்ணர் பாண்டவர்களையும் அவருடைய படைகளையும் அழைத்து, எந்த ஒரு செயலையும் எதிர்த்து தான் வெல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை, பணிந்தும் வெல்லலாம் என்று சொல்லி உங்க கையில் இருக்கும் ஆயுதங்கள் எல்லாத்தையும் கீழே விட்டுவிட்டு பணிந்து வணங்குங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர்கள் வணங்கியதோடு இல்லாமல் தன்னுடைய அஸ்திரத்தை தானே விழுந்து வணங்குகிறார். வந்த அந்த அஸ்திரம் எதிர்த்து போரிடுவதற்கு யாருமே இல்லை என்று தெரிந்து திரும்பி அஸ்வத்தாமனிடமே சென்று விடுகிறது. அதாவது நண்பர்களே, பணிவு என்பது நம் வாழ்க்கையில் நம்மை எப்பொழுதுமே உயர பாதையில் தான் ஏற்றிவிடும். வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து அப்படின்னு. ஆக பணிவை நம் வாழ்க்கையில் ஒரு கருவியாக எடுத்து செல்வோமே. இன்பமே சொல்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.